அனைவருக்கும் வணக்கம். வரும் ஜனவரி 22 அன்று நடைபெறும் Ayodhya ராமர் கோவில் Kumbabhishekam விழாவில் கலந்து கொள்வீர்களா என்ற கேள்விக்கு தனக்கு கால்வலி இருப்பதாகவும் செல்வது குறித்து யோசித்து முடிவெடுக்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார் admk பொதுச் செயலாளர் Edappadi Palanisamy.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மாவுடைய காலத்திலும் சரி, மதத்திற்கும் ஜாதிக்கும் அப்பாற்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
சார், முதற்கட்டமா
இதில் யார் விருப்பப்பட்டாலும் ராமர் கோயிலுக்கு செல்லலாம். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமல்ல, எந்த மதத்தை சார்ந்தாலும் சரி, எந்த ஜாதியை சார்ந்தாலும் சரி, யார் விருப்பப்பட்டாலும் அங்கே ராமர் கோயிலில் அந்த Kumbabhishekam விழாவில் கலந்து கொள்ளலாம்.
சார், நீங்க கலந்துக்கிறீங்களா சார்?
எனக்கு வாய்ப்பு இருந்தாலும் நான் கலந்துக்குவேன். எனக்கு இப்போ கொஞ்சம் கால் வலி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் சிரமம் இருக்குது. அதை பொறுத்து தான் இதை முடிவு செய்யப்படும்.
அதே சமயத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்புதான் இஸ்லாமிய அமைப்பான SDPI கட்சி மதுரை வண்டியூரில் நடத்திய மத சார்பின்மை மாநாட்டிற்கு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நீண்ட உரையாற்றினார் Edappadi Palanisamy என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாங்கள் வெளியே கூப்பிட்டா மட்டும்,
அப்படியுமா
இதுவே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வெளியே கூப்பிட்டா?
அப்படி சும்மா அப்படி சில்லு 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 சில்லுன்னு வரும் மேடம்.